அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் முக்குண தோஷ நிவர்த்தி ஆசனம் அப்படின்னு சொல்லப்படுற சிவாலய திருப்பணி ஆசனங்களை தான் நாம் பண்ண போகிறோம். அதாவது முக்குண நிவர்த்தி அப்படிங்கிறது வாதத்தினால் ஏற்படக்கூடிய 60 பங்கு நோய்களையும், பித்தத்தினால் ஏற்படக்கூடிய 30 பங்கு நோய்களையும், கபத்தினால் ஏற்படக்கூடிய 10 பங்கு நோய்களையும், மொத்தத்தில் இந்த உடலில் பீடிக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த முக்குண நோய்களையும் முழுமையாக குணப்படுத்தக்கூடிய மகா சிவாலய திருப்பணி ஆசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாம் செய்யக்கூடியது மனதிற்கானது. மனதை கட்டுப்படுத்தக்கூடிய அசைவுகளை கொண்டது இந்த 2:4. இதில் உள்ள இழுக்கிற மூச்சு வந்து ஓம், வெளியே விடுறது சிவா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ சோ அப்படிங்கும்போது மூச்சை இழுக்கிறோம், ஹம்முங்கேல வெளியே விடுறோம். மூச்சை இழுக்கும்போது ஓம்னு நினச்சிக்கிடணும். மூச்சை விடும் பொழுது சிவான்னு நினச்சி. ரெடி. நான் ஒரு முறை செஞ்சு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒன்று செய்யலாம். ரெடி. இங்கே பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இது வலது பக்கம். இடது பக்கத்துக்கு 1 2, இடது கால் பின்னாடி போகும். Next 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 next, relax. இது இடது பக்கம். வலதும் இடதும் முடிஞ்ச உடனே ஒரு மகா மிருத்யுஞ்சா மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்கமேவ பந்தனாத் மிருதியோர்மோக்ஷீயமாம்ருதாத். இந்த மாதிரி பண்ணும். செய்யலாமா? ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். செய்யலாமா ஐயா? சொல்லுங்க. ஆ ரெடி. ம் ரெடி. ரெடி.
So,
வலது கால்.
So, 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 So,
இடது கைக்கு.
So,
இடது கால்.
So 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 So
இந்த இடத்துல மூச்சை இழுக்கணும், இங்கேயே மூச்சை விட்டுறணும்.
So So
மகா மிருத்யுஞ்சய மந்திரம்.
So
ஓம்
So
திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம்
So
உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத்.
So.